அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உண்மையை பேசிடு, நன்மைகள் புரிந்திடு. உண்மை பேசிட ஒரு மாதிரி இருக்கும் தான், உண்மை பேசிட ஒரு மாதிரி இருக்கும் தான், நன்மை என்று உணராதோர் நாள்தோறும் கசக்கும் தான். உண்மைக்கும் நன்மைக்கும் உறவுகள் இருந்தாலும், உண்மைக்கும் நன்மைக்கும் உறவுகள் இருந்தாலும், உயிர்ப்பாக இருந்தால்தான் ஓரளவு அது நடக்கும். காலம் கடப்பதனால் கவலை கொள்ள வைக்கிறது, காலம் கடப்பதனால் கவலை கொள்ள வைக்கிறது. உண்மைக்கு தண்டனை உலகெங்கும் கிடைக்கிறது. பொய்மைக்கு வெற்றி தற்காலிகம் என்றாலும், பொய்மைக்கு வெற்றி தற்காலிகம் என்றாலும், பொறுமை காத்திருந்து புவிவெல்ல முடிகிறது. இத்தனையும் கடந்து இனிய நல்வரவாக, இத்தனையும் கடந்து இனிய நல்வரவாக, உண்மைதனை பேசி நன்மை செய்து நாம் வாழ்ந்தால், இத்தனையும் கடந்து இனிய நல்வரவாக, உண்மைதனை பேசி நன்மை செய்து நாம் வாழ்ந்தால், நல்ல வாழ்க்கை நமக்கென்றும் அமைந்துவிடும். நல்ல வாழ்க்கை நமக்கென்றும் அமைந்துவிடும். உண்மை தன்மை நம்மிடமே இருந்தாலே, உண்மை தன்மை நம்மிடம் இருந்தாலே, நேர்மையின் அடையாளமாய் நானிலத்தில் மதித்திடுவர். உண்மை தன்மை நம்மிடம் இருந்தாலே நேர்மையின் அடையாளமாய் நானிலத்தில் மதித்திடுவர். உள்ளமும் லேசாகி உலகமும் இனித்திருக்கும். ஆரம்ப காலத்தில் உண்மையாய் நாம் நடந்தால், ஆரம்ப காலத்தில் உண்மையாய் நாம் நடந்தால், உபத்திரங்கள் ஒன்று கூடி பணிய வைக்க பயம் காட்டும். அவற்றை எதிர்த்து நின்று அறநெறியை கடைபிடித்தால், அவற்றை எதிர்த்து நின்று அறநெறியை கடைபிடித்தால், அதுவே பழக்கமாகி வழக்கமாகவும் ஆகிவிடும். அதன் பிறகு பொய் பேச ஆகாது யாராலும், அதன் பிறகு பொய் பேச ஆகாது யாராலும், வேண்டாமே அதுவென்று வெறுத்து ஒதுக்கிடுவர். பொய் சொல்ல எண்ணினாலும் மெய் மட்டும் வெளியே வரும், பொய் சொல்ல எண்ணினாலும் மெய் மட்டும் வெளியே வரும். உண்மையின் பெருமையே நன்மைகள் பல குவிக்கும். பொய் சொல்ல எண்ணினாலும் மெய் மட்டும் வெளியே வரும். உண்மையின் பெருமை நன்மைகள் பல குவிக்கும். உண்மையை பேசி உலகம் நாம் வாழ்வோம், உண்மையை பேசி உலகம் வாழ்ந்திடுவோம். நன்மைகள் புரிந்து நாளும் மகிழ்ந்திடுவோம், நன்மைகள் புரிந்து நாளும் மகிழ்ந்திடுவோம். வணக்கம்.